Surya நடிப்புல இரண்டு படங்கள் அடுத்தடுத்து திரைக்கு வரதுக்கு ரெடியா இருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா என்ஜிகே திரைப்படம். இந்த படத்தோட ஷூட்டிங் மொத்தம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ப்ரொடக்ஷனுங்க. ஷூட்டிங் முடிஞ்சதால இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையில மொத்த டீமும் பிஸியா இருக்காங்க. இந்த படத்தோட டீசர் பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் ஏப்ரல் மாசம் திரைக்கு வரதுக்கு ரெடியா இருக்கு. Selvaragavan இயக்கி முடிச்சிருக்க இந்த படம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் டிராமா திரைப்படம். இதுக்கு அடுத்தபடியாக காப்பான் திரைப்படம். இந்த படத்தோட ஷூட்டிங் பாத்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் முடிஞ்சுக்க. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஷூட் போனா மொத்த படப்பிடிப்பு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஏப்ரல் மாசம் என்ஜிக்கு திரைக்கு வருதுன்னா மே எண்டு இல்லாட்டி ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல காப்பானையும் திரைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். அப்படி நடக்கும் பட்சத்துல ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா Surya நடிப்புல அடுத்தடுத்து ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திரு Surya அவர்கள் ஹிந்தி ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆன உரி திரைப்படத்தை ட்விட்டர் பக்கத்துல பாராட்டியிருந்தார். இப்ப என்ன விஷயம்னா, Surya ஹிந்தி படமான உரிய தமிழ் ரீமேக் ரைட்ஸ் வாங்குறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காராம். அவருடைய டூ டி தயாரிப்பு மூலியமாக நிறைய படங்களை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த வார் மூவியை அவர் தயாரிக்கலாம், இல்ல அவரே தயாரிச்சு நடிக்கவும் செய்யலாம். பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கூடிய சீக்கிரமே இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்றாங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.